ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதால் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமார், இந்த பரவலான மழை காரணமாக பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக புதுச்சேரியில் நகரம் மற்றும் கிராம பகுதி என அனைத்து பகுதியிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான ஒரு சூழலும் நிலவி வருகிறது. அதாவது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் நேற்று முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு விட்டு விட்டு லேசான சாரல் மழை பெய்தது. இந்த நிலையில் தற்போது புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, ராஜ்பவன், முதலியார்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதே போல சோம்பட்டு, பதவடிப்பட்டு, பாகூர், காலாப்பட்டு, வில்லியனூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக புதுச்சேரியில் ஒரு சூழல் நிலவி வருகிறது. மேலும் தீபாவளி மறுநாள் இன்று என்பதால் அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு அரசு விடுமுறை அளித்திருக்கிறது. இதனால் மழையினால் பெரிய அளவில் உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் தொடர்ந்து காலை முதல் இந்த மழை கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் புதுச்சேரியில் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழல் நிலவி வருகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.